கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, திருமறை தியானம் இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குகிற மதிப்பிற்குரிய டாக்டர் Rev.Dr.Paulraj Athisayamani ஐயா மும்பை பட்டணத்தில் மெத்தடிஸ்ட் திருச்சபையினுடைய போதகராய் பணியாற்றி இறைபணியை செய்தவர்கள். கடந்த 40 ஆண்டுகளாக இந்தியாவிலும் உலகத்தின் பல தேசங்களிலும் ஆண்டவருடைய அருள் வார்த்தையை வல்லமையாய் பிரசங்கித்து வருகிறார்கள். திருச்சபைகள், ஊழிய நிறுவனங்கள் இன்னும் பல பகுதிகளிலே கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். முழு வேதாகமத்தை குறித்தான விளக்க உரையும் ஏறத்தாழ 125 புத்தகங்களும் கர்த்தர் அவர்களை கொண்டு எழுத வைத்திருக்கிறார். அவர்களுடைய எளிமையான பிரசங்கம், வல்லமை நிறைந்த கர்த்தருடைய வார்த்தை, ஆழமான கருத்துக்கள், வேதாகமத்தினுடைய ஆழமான விளக்க உரைகள் பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு மிகவும் புரோஜனமாக, ரட்சிப்புக்கு ஏதுவாக கர்த்தர் அன்பு ஐயாவை பயன்படுத்தி வருகிறார். இப்பொழுதும் நமது கிராஸ் டிவியில் திருமறை தியானம் என்கிற நிகழ்ச்சியில் கர்த்தர் அவர்களை பயன்படுத்துகிறார். இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு சொல்லுங்க, நீங்களும் பாருங்க. கர்த்தர் அன்பு ஐயாவை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மீண்டுமாக உங்களை காணும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளில் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட தம்பதியை காண்கிறோம். அவர்களை குறித்து சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். சாதாரணமான சாமானியமான ஒரு தம்பதி அல்ல, விசேஷமான ஒரு தம்பதி. அநேக இடரலடைந்து ஆண்டவரை விட்டு வழுவி போவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு தம்பதி. அவர்களை குறித்து பார்ப்பது நல்லது. தம்பதிகளாக இந்த செய்தி நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களாகில் கவனமாக கவனியுங்கள். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்தில் சில வசனங்களை வாசித்துவிட்டு இந்த தம்பதியை நாம் சந்திப்போம். அப்போஸ்தலர் 5 எடுத்துக்கொள்ளுங்கள். வேதம் உங்களுடைய கையில் இருக்க வேண்டும், மடியில் இருக்க வேண்டும், மேஜையில் இருக்க வேண்டும். நான் வாசிக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும்.
அப்போஸ்தலர் 5:1 முதல், அனனியா என்னும் பேருள்ள ஒருவனும் அவனுடைய மனைவியாகிய சப்பீராளும் தங்கள் காணியாட்சியை, அப்படின்னா சொத்து, காணியாட்சியை விற்றார்கள். தன் மனைவி அறிய அவன் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். 3. பேதுரு அவரை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்தாவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன? அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதாக இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்பும் அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷரிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றார். அனனியா இந்த வார்த்தைகளை கேட்கவே விழுந்து ஜீவனை விட்டான். ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்திலே. இவைகளை கேள்விப்பட்ட யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. வாலிபர் எழுந்து அவனை சேலையில் சுற்றி வெளியே எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் பண்ணினார்கள். ஏறக்குறைய 3 மணி நேரத்துக்கு பின்பு அவனுடைய மனைவி நடந்ததை அறியாமல் உள்ளே வந்தாள். பேதுரு அவளை நோக்கி, நிலத்தை இவ்வளவுக்குத்தானா விற்றீர்கள், எனக்கு சொல் என்றான். அவள், ஆம், இவ்வளவுக்குத்தான் என்றாள். பேதுரு அவளை நோக்கி, கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதற்கு நீங்கள் ஒருமனப்பட்டதென்ன? இதோ உன் புருஷனை அடக்கம் பண்ணினவர்களுடைய கால்கள் வாசற்படியிலே வந்திருக்கிறது, உன்னை வெளியே கொண்டு போவார்கள் என்றான். உடனே அவள் அவனுடைய பாதத்தில் விழுந்து ஜீவனை விட்டாள். வாலிபர் உள்ளே வந்து அவள் மரித்து போனதைக் கண்டு அவளை வெளியே எடுத்துக்கொண்டு போய் அவளுடைய புருஷன் அண்டையிலே அடக்கம் பண்ணினார்கள். சபையார் எல்லாருக்கும் இவைகளை கேள்விப்பட்ட மற்ற யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. ஆண்டவராகிய தெய்வம் சபை வளர வேண்டும், விருத்தி அடைய வேண்டும், விசுவாசத்திலே முன்னேறி செல்ல வேண்டும், சீஷர்கள் தொகை பெருக வேண்டும் என்ற கருத்தும் கருணையும் கரிசனையும் ஆண்டவருக்கு இருக்க, பிசாசு சபை எப்படி உடைக்கலாம், சபை வளர்ச்சி எப்படி தடுக்கலாம், விசுவாசிகளுக்குள்ளே குழப்பத்தை எப்படி உண்டாக்கலாம் என்று சொல்லி அவனும் போராடி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் வரை ஏறக்குறைய எல்லாம் நன்றாகத்தான் போய்கொண்டிருந்தது. அப்போஸ்தலர் 5லிருந்து பார்க்கும் பொழுது புறம்பே போராட்டம், உள்ளே பயம். புறம்பே போராட்டம், யூத எதிரிகள், உள்ளே பயம், திருச்சபைக்குள்ளே சில வஞ்சகங்கள். புறத்தியார் விரோதம், உள்ளானவரின் துரோகம். புறத்தியார் யூதர்கள், அவர்களுடைய விரோதம், உள்ளானோர் துரோகம். இந்த அனனியா சப்பீராளைப் போல ரெண்டு விதமான ஊழியங்கள் திருச்சபையிலே. ஒன்று உடைப்பது, இன்னொன்று கட்டுவது. அக்கிரமங்கள் அநியாயங்கள் உடைக்கப்படுகின்றன. ஆண்டவருடைய சத்தியத்தினாலே திருச்சபையானது கட்டப்படுகிறது. ஒரு நிலைமையிலே ரட்சிப்பு, இன்னொரு நிலைமையிலே சுத்திகரிப்பு. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே ரட்சிப்பு, 5ஆம் அதிகாரத்திலே சுத்திகரிப்பு. 2ஆம் அதிகாரத்திலே சத்தியம், 5ஆம் அதிகாரத்திலே சாட்டை. இந்த ரெண்டு சபையில் இருக்கிறது. ஆண்டவர் சில சமயங்களிலே சத்தியத்தை எடுக்கிறார், சில சமயங்களிலே சாட்டையை வீசுகிறார். போதகர் என்ற வார்த்தைக்கு விளக்கம் தெரியுமா உங்களுக்கு? ஆமையா தெரியும், சொல்லுங்க. போதகர்னா போதிக்கிறவர்னே அர்த்தம். சரி, இன்னொரு விளக்கம், இன்னொன்னா ஒன்று தானே உண்டு, இன்னொன்று இருக்கு. போதகர்னா போ தகர் அப்படின்னு அர்த்தம். இந்த போதகர் வரும் பொழுது போகும் பொழுது ஆலயத்தில் பிரவேசிக்கும் பொழுது அக்கிரமத்தை, அநியாயத்தை, அறியாமையை தகர்த்தெறிந்து ஆண்டவருடைய சத்தியங்கள் மூலமாக சுவிசேஷத்தை சொல்லி ஜனங்களை கர்த்தருக்குள்ளாக வழிநடத்துவார், திருச்சபை கட்டி எழுப்புவார். இவரும் போதகர்தான். இப்பேற்பட்ட நல்ல போதகர்களாக இருக்க வேண்டியது போதகர்களுடைய பிரசங்கிமார்களுடைய கடமை என்று சொல்லி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆரம்பத்தில் 12 பேர், திரும்ப 120, திரும்ப 3000, இப்பொழுது 5000. சீஷத்தொகை பெருகிக் கொண்டே இருக்கிறது. அவர்கள் மத்தியில் ஒரு கிறிஸ்தவ தம்பதி, விசுவாசிகள் தம்பதி, அனனியா சப்பீராள், ஞானஸ்நானம் பெற்றவர்கள். அவர்கள் மற்றவர்களைப் போல் ஆவியானவரால் நிரப்பப்பட்டார்கள். ஆனாலும் பிரயோஜனம் இல்லையே. ஆவியானவரால் நிரப்பப்பட்ட அநேகர் நிலைத்திருக்க முடியாமல், கிறிஸ்துவிலே நிலைத்திருக்க முடியாமல், ஆவியின் நிறைவிலே வாழ முடியாமல் பயிர்களாக ஆரம்பித்தவர்கள் களைகளாக மாறிவிட்டார்களே. மணிகளாக விளங்கியவர்கள் சாவிகளாக மாறிவிட்டார்களே. அவர்களை என்ன செய்ய? களைகள் பிடுங்கப்படுகின்றன, சாவிகள் தூக்கி எறியப்படுகின்றன. ஆகாதவைகளை எறிந்து நல்லவைகளை கூடைகளை சேர்த்துக் கொள்வார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே, மத்தேயு 13ஆம் அதிகாரத்தில். அதுபோல அடுக்கி வைக்கப்படக்கூடிய முட்டை கூடையிலே நிறைய முட்டைகள், ஒரு கூமுட்டை அழுகி போன முட்டை என்றால் என்ன செய்வார்கள்? தூக்கி எறிவார்கள். பழக்கடை பழ முதிர் சொலைன்னு பேர் வச்சிருக்காங்க. தக்காளி பழங்கள் அதில் ஒன்று அழுகி காணப்படுகிறது, தூக்கி எறிவார்கள். அதுபோல தூக்கி எறியப்பட்ட தம்பதி அனனியா சப்பீராள் தம்பதி, ஜாடிக்கேத்த மூடி என்று சொல்வார்களே, அப்படி எதிர்மறையாக வாழ்ந்தவர்கள் இந்த தம்பதியினர் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். விசுவாச கூட்டத்திற்குள்ளாக சில விரோதங்கள், விரோதிகள் முளைக்கும் பொழுது இப்படியாக நடக்கின்றன. இது ஏதேன் தோட்டத்திலிருந்து ஆரம்பித்து விட்டது. ஆதாம் ஏவாள் பாவம் செய்த பொழுது ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தி அடிக்கப்பட்டார்கள். கடவுளுக்கு மனுஷனுக்கு இடையே சுடரொளி பட்டயம், எரியப்பட்டார்கள். இஸ்ரவேல் மக்கள் ரட்சிக்கப்பட்ட ஜனமே என்று அழைக்கப்பட்டவர்கள் கடலை கடந்து வனாந்தரத்துக்கு வருகிறார்கள். உயிரோடு புதைக்கப்பட்டானே ஆகான், ஆகாதவன் என்று தள்ளப்பட்டான் ஆகான் என்று சொல்லி அவனை குறித்து பார்க்கிறோம். ஆரோனையும் அவனுடைய 4 குமாரரையும் ஆண்டவர் அழைத்தார் ஊழியத்திற்கு. 2 பேரை ஆலயத்திலே கொன்று போட்டாரே. போ தகர் ஊழியம். யூதாஸ்காரியோத்து 12 ஒருவன். ஆண்டவர் எவ்வளவு கவனமாக அவனை தெரிந்தெடுத்திருப்பார். அவனை பொருளாளராக கூட வைத்து கனமணினாரே. அழிந்தான் என்று சொல்லி அவனை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் கையிலே 2 கைகளிலே, ஒரு கையிலே சத்தியம், இன்னொரு கையிலே சாட்டை. எல்லாரையும் காசு விற்கிறவர்கள் எல்லாரையும் வெளியே தள்ளிவிட்டு ஆலயத்தை சுத்திகரித்தார் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்றைய நாளிலே அனனியா சப்பீராள் இந்த 2 பேரையும் குறித்து நாம் பார்க்கிறோம். ஆலயத்திலேயே ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு தொடங்கிவிட்டது. இன்னும் வேதத்திலே வாசிக்கிறோம். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, நம்ம பேதுரு தான், 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே தேவனுடைய நியாய தீர்ப்பு திருச்சபையில் ஆரம்பமாகிவிட்டது என்ற கருத்தை அங்கே நாம் பார்க்கிறோம். ஆக திருச்சபை படைக்கிறவர் ஆண்டவர், உடைக்க பிரயாசப்படுகிறவன் சாத்தான் என்று சொல்லி அவனை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் கர்ச்சிக்கிற சிங்கம், அது மட்டுமல்ல அவன் ஒளியின் தூதன், அவன் திருடன், அவன் கொலைகாரன் என்றெல்லாம் அவனை குறித்து வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்தில் நான் வாசிக்க கேட்டோம். ஒரு பெரிய ஆபத்து நேரிட்டது, ஒரு தம்பதி மடிந்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பெரிய அற்புதம், ஜனங்களுக்குள்ளே பயம் உண்டாயிற்று. 3ஆம் அதிகாரத்திலே ஒரு பெரிய அற்புதம், அது விந்தை, சப்பானி நடந்தான். 5ஆம் அதிகாரத்தில் ஒரு பெரிய அற்புதம், அது வாதை, 2 பேரும் இறந்து போனார்கள். அற்புதம் என்பது 2 வகைப்படும், ஒன்று விந்தை, அடுத்தது வாதை. ரெண்டிலே ஒன்று. சுகமாய் இருந்தால் அற்புதம், சுகவீனப்பட்டால் அற்புதம், ரெண்டும் அற்புதம்தான். ஒன்று விந்தையாக இருக்கலாம் அல்லது வாதையாக இருக்கலாம். வேதத்தில் நான் பார்க்கும் பொழுது அனனியா சப்பீராள் வாழ்க்கையிலே நான் கண்டுகொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், முதலாவதாக அவருடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது மாய்மாலம், ஹிப்போக்ரஸி, டிசீட், மாய்மாலம் காணப்பட்டது. முகத்தில் மாஸ்க் போட்டிருப்பாங்களே, மாஸ்க் போட்டவங்க மாஸ்கரேட் என்று அழைக்கப்படுகிறார்கள். சில நிகழ்ச்சிகளில் அவர்கள் கலந்து கொள்ளும் பொழுது நடிகர்கள், ஆக்டர்ஸ், வெளியே அலங்காரம் உள்ளே அலங்கோலம் என்றாற் போல ஒரு வாழ்க்கை. வெளியே நல்லவர்கள் போல நடிக்கிறார்கள், உள்ளத்தில் எல்லா பொல்லாங்கும் இருக்கிறது. வெளியே தாராள குணமுள்ளவர்கள் போல காணப்படுகிறார்கள், உள்ளேயோ ஒன்றுமே இல்லை.
மாய்மாலம். அதற்கு முதல் காரணம் பெருமை. நான் என்ன குறைந்தவனா? இந்த திருச்சபையில் நானும் பெரிய ஆளாக இருக்க வேண்டும் என்று கருதி கொடுப்பது போல கொடுத்து நடிப்பது. மற்றவர்களை பார்த்தார்கள், அவர்களெல்லாம் காணியாட்சிகளை விற்றார்கள், அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தார்கள். ஒரு பான சோத்துக்கு ஒரு சோறு பதமாயிட்டே, அந்த ஒரு சோறு யாரு? பர்னபா. அவனும் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அப்போஸ்தலர் பாதத்தில் வைத்தானே. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அனனியா சப்பீரா என்ற தம்பதி. அவர்களும் விற்றார்கள். நாமும் மற்றவர்கள் மத்தியிலே பெருமை அடைவோமே, பேர் வாங்குவோமே. அவர்கள் விற்று அப்போஸ்தலர் பாதத்தில் கொண்டு வர அவர்களுடைய மாய்மாலம் கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொல்லி வேதத்திலே நாம் காண்கிறோம். எல்லார் மத்தியிலும் தங்களுக்கு சிறப்பான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று கருதி வருவதாக பார்க்கிறோம். அவர்களுக்கு என்ன பெயர்? அனனியா. காட் is gracious, தேவன் கிருபையுள்ளவர் என்பது அந்த பெயரின் அர்த்தம். சப்பீராள் என்ன அர்த்தம்? அழகு மிகுந்தவள். சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தரால் புகழப்படுகிறவளே உத்தமி என்று சொல்லி நீதிமொழிகள் கடைசி அதிகாரம் கடைசி வசனங்கள் நமக்கு அறிவிக்கின்றன. பேருக்கேற்ப வாழ்க்கை இல்லை, பேருக்கேற்ப வாழ்க்கையே இல்லை. டிமி என்று சொல்கிறார்களே, எதை பார்த்து? நாயை பார்த்து. மிருகங்களுக்கு கூட திமின் என்னது? தீமோத்தேயு என்ற வார்த்தையின் ஷார்ட் ஃபார்ம், சுருக்கம் திமி. நாய்க்கு கூட அப்படி பேர் வைத்திருக்கிறார்கள். ஜிம்மி, அது என்னது? ஜேம்ஸ் என்ற வார்த்தைக்கு சுருக்கம் ஜிம்மி, அதுவும் நாய்க்கு பேர் தான். பேருக்கேற்ப வாழவில்லை இன்றைக்கு அநேகர். உங்களுக்கு பேருக்கேற்ப வாழ வேண்டியது உங்களுடைய கடமை. உன் பேர் என்ன என்று கேட்டார் ஆண்டவர் யாக்கோபை பார்த்து. யாக்கோபு என்றால் எத்தனாயிற்றே? ஒரு காலத்தில் அவன் தன்னுடைய பெயரை மாற்றி சொல்லி, தன்னை ஏசா என்று சொல்லி, தகப்பனை ஏமாற்றி, தமையனை ஏமாற்றி, தாயை ஏமாற்றி, தன்னை ஏமாற்றி, தேவனை ஏமாற்றி, எல்லாவற்றையும் திருடி சுருட்டி கொண்டு போனவன் அல்லவா ஏசா என்று பெயர் மாற்றி சொல்லி, உன் பெயர் என்ன என்று ஆண்டவர் கேட்க, உண்மையான பெயரை சொல்ல, ஆண்டவர் பெயரை மாற்றி கொடுக்க, உன் பேர் இனி இஸ்ரவேல் எனப்படும் என்று சொல்லி அங்கே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். எத்தர்களை ஆண்டவர் எப்பொழுதும் ஆசீர்வதிப்பதில்லை. ஆண்டவர் ஆசீர்வதிப்பது இஸ்ரவேல்களை. பெயர் மாற்றம் பெற்றவன், புதிய அந்தஸ்து பெற்றவன், மனம் மாறியவன், மறுபடியும் பிறந்தவன், அவனே ஆசீர்வதிக்கப்படுவதாக வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆமா, ஆதாம் ஏவாள் ஏன் பாவம் செய்தார்கள்? முக்கியமான ஒரு காரியம், பிசாசு சொன்னான், இந்த கனியை புசித்தால் நீங்கள் சாக மாட்டீங்க, தேவர்களைப் போல மாறிடுவீங்க. தேவர்கள் அப்படின்னா இனி பிதா குமாரன் பரிசுத்தாவி அப்படி இருக்காதோ? பிதா ஆதாம் ஏவாள் அப்படிதான் இருக்குமோ? தேவர்கள் பெருமை பாவம் வீழ்ந்தார்கள், விரட்டி அடிக்கப்பட்டார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம்.
பெருமை நம்முடைய வாழ்க்கையில வேண்டவே வேண்டாம். விழுதலுக்கு முன்பாக மனமேட்டுமே என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே காணப்பட்ட முதல் பாவம் பெருமை. இரண்டாவதாக பொய். 120ஆம் சங்கீதம், பொய் பேசுகிறவருடைய வாய் அடைக்கப்படும், அடக்கப்படும், அறுக்கப்படும் என்றெல்லாம் அந்த பகுதியில் நாம் வாசிக்கிறோம். பொய் பேசுகிறவருடைய நாவுகள் அழிக்கப்படும் என்று வேதம் சொல்கிறது. பல வசனங்களிலே பொய் பேசாது வாழ வேண்டியது நம்முடைய கடமை. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவை என்றெல்லாம் நாம் வேதத்திலே படிக்கிறோம். பொய்யை நடப்பிக்கிறவர்கள் மரணத்திற்கு நரகத்திற்கு ஏதுவாகிறார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 21:8, 22:15 இப்படியாக நாம் காண்கிறோம். பொய் நாவினால் பொருள் சம்பாதிப்பது. சொத்தை விற்றார்கள், ஒரு பகுதியை கொடுத்தார்கள், ஒரு பகுதியை வைத்துக் கொண்டார்களே, அபகரிப்பு. பொய் நாவினால் பொருளை சம்பாதிப்பது சாவை தேடுகிறவர்கள் விடுகிற சுவாசம் போல் இருக்கும். என்ன வசனம், என்ன வசனம்! நீதிமொழிகளிலே ஒரு வசனத்தை பார்ப்போமா? நீதிமொழிகள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம். யார் பொய்யன்? நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது நாம் வாசிக்கிறோம் 6ஆம் வசனத்திலே, அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே. பிரசங்கங்களை கேட்டா, டிவியை பார்த்தா, யூடியூப்பை பார்த்தா எக்கச்சக்கமான பொய்கள் பிரசங்கங்களிலே. ஆண்டவர் என்ன சொல்கிறார்? மீண்டும் அந்த வசனம் 6ஆம் வசனம், அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார், நீ பொய்யனாவாய். எத்தனை பொய்யர்கள் இன்றைக்கு பிரசங்கங்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். கூட்டாதே, குறைக்காதே. வேதத்தின் கடைசி வசனங்களை பாருங்கள். வேதத்தின் கடைசி வசனங்களை நாம் காண்கையில் வேதத்தின் கடைசி அதிகாரம் 22ஆம் அதிகாரம், அதில் நாம் பார்க்கும் பொழுது கடைசி 3 வசனங்கள். வெளிப்படுத்தும் விசேஷம் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் முதல். இந்த வசனங்களை எல்லாம் வாசித்த பிறகும் பொய் சொல்வார்கள். பொய்யிலே நிபுணர்கள். ஏனென்றால் கேட்கிறவர்கள் கத்துக்குட்டிகள், ஒண்ணுமே தெரியாது, எல்லாவற்றுக்கும் ஆமேன் அல்லேலூயா, ஆமேன் அல்லேலூயா என்று சொல்ல பழகியவர்கள். வேதத்திலே ஒன்றும் தெரியாது. அதனால் எது வேண்டும் என்றாலும் அவர்களிடத்தில் சொல்லலாம், தலையாட்டி கொண்டே கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இப்ப வாசிக்க போகிற வசனங்கள், அதை வாசித்த பிறகு, அதை கேட்ட பிறகு பொய்யை நிறுத்துங்கள். குறிப்பாக பொய் போதகம் பண்ணாதிருங்கள். வெளிப்படுத்தும் விசேஷம் 22:18.
இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக, முதல்ல சாட்சியாக எச்சரிக்கிறதாவது, இரண்டாவதாக எச்சரிப்பு. ஒருவன் இவைகளோட எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். வாதைகளுக்கு பாத்திரவான்களாக வாழாதிருங்கள், கூட்டாதே. அடுத்த வசனம், ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் வசனங்களில் இருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால், குறைத்தால், நீக்கினால், ஜீவ புஸ்தகத்திலிருந்தும், ஏ அப்பா, ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளில் இருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார். கூட்டாதே, பாதைகள் கூடும். குறைக்காதே, எல்லா ஆசீர்வாதங்களும் போகும். இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். ஆமேன். கர்த்தரா இயேசுவே வாரும் என்று முடிகிறது. கூட்டாதே, குறைக்காதே. ஆண்டவருடைய வேதம் அருளப்பட்டிருக்கிறது பரிசுத்த ஆவியானவரால். ஆவியானவர் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லும் பொழுது தெளிந்த புத்தியுள்ள ஆவியானவர் தெளிவாக சொல்லுவார். ஆவியானவருக்கு உதவி செய்யக்கூடிய அளவிலே, ஆவியானவருக்கு எக்ஸ்ட்ரா கனம் கொடுக்கக்கூடிய அளவிலே ஆண்டவரை கூடுதலாக மகிமைப்படுத்துகிறேன் என்று எண்ணி கூட்டாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அடுத்த வார்த்தை என்ன? அவரா கர்த்தரா? கூட்டாதே. வேதத்துல என்ன வார்த்தையை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறாரோ அந்த வார்த்தை சொல். அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, கூட்டாதே. கூட்டினால் நீ பொய்யனாக காணப்படுவாய் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. கர்த்தர் என்ன வார்த்தையை குறித்திருக்கிறாரோ அந்த வார்த்தை மட்டும் சொல்லுங்கள். இல்ல கூட்டுனீங்க, கூட்டிக்கிட்டே இருக்கீங்கன்னா கூட்டி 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 எதையெல்லாமோ கூட்டி எதையெல்லாமோ குறைச்சி முழு பொய்யர்களாக மாறிவிடுவீர்கள். ஆக முதலாவதாக இந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில் காணப்பட்டது பெருமை, இரண்டாவதாக பொய், மூன்றாவதாக பிசாசு. பிசாசு இவர்களை நிரப்பினான் என்று சொல்லி 9ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். பிசாசு நிரப்பினதுனாலே பெருமை, பிசாசு நிரப்பினதுனாலே பொய். பிசாசு பெருமை பிடித்து வீழ்ந்தான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஏசாயாவிலே அப்படியாக நாம் காண்கிறோம். நம்முடைய வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? எப்படி பிசாசு பெருமை அடைந்து வீழ்ந்தானோ அதுபோல நமக்கும் பெருமையை ஊட்டி விழ பண்ணுவான். எனவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. எனவே பிசாசு கூட எப்படி பெருமைப்பட்டு கீழே விழுந்தானோ அதுபோல நமக்கும் பெருமையை ஊட்டி நம்மை விழ பண்ணுவான். பெருமைக்கு விலகி வாழ வேண்டியது நம்முடைய கடமை. அதனாலே கிடைப்பது என்ன? பொய்யும் பொருளாசையும் நம்மை வீழ்த்தும் என்று சொல்லி வேதத்திலிருந்து விளங்கிக் கொள்கிறோம்.
பேதுரு கண்டுபிடித்து விட்டான், இவர்கள் நல்லவர்கள் அல்ல, இவர்கள் கெட்டவர்கள், இவர்கள் துன்மார்க்கர்கள், பணாசை பிடித்தவர்கள், வஞ்சிக்கிறவர்கள். கண்டுபிடித்து விட்டான். உடனடியாக அவர்களை கேட்டான், என்ன எப்படி விஷயம், கிரயம் இவ்வளவுதானா, இவ்வளவு பணத்துக்கு தான் வித்தீங்களா? பப்ளிக்கா, வெளியரங்கமாக எல்லார் முன்னாலும் கடிந்து கொண்டான். எல்லார் முன்னாலும் செய்யப்பட்ட பாவம் எல்லார் முன்னாலும் கடிந்து கொள்ளப்படுகிறது என்று சொல்லி வேதத்தில் என்ன வாசிக்கிறோம்? எல்லார் முன்னாலும் கடிந்து கொள்ளப்பட்டது, சுருண்டு விழுந்து செத்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் என்ன வாசிக்கிறோம்? எனவே ஜாக்கிரதையோடு வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஜாக்கிரதையோடு, பொய் சொல்லாமல், பெருமை அடிக்காமல், பிசாசினாலே வஞ்சிக்கப்படாமல் வாழ வேண்டியது நம்முடைய கடமை. பேதுரு மட்டும் அதை கண்டுபிடித்திருக்காவிட்டால் என்ன நடந்திருக்கும்? அவர்களெல்லாம் பெரிய ஆவிக்குரிய தலைவர்களாக இருப்பார்கள், மூப்பர்களாக விளங்குவார்கள், ஒருவேளை போதகர்களாகவே அனனியா சப்பீராள் மாறிவிடுவார்கள், திருச்சபையில பெரிதாக அங்கீகரிக்கப்படுவார்கள், களைகளே வளர்ந்து கொண்டிருக்கும். அதெல்லாம் நிறுத்தப்பட்டது. முதலாவதாக அவர்களை குறித்து பார்க்கும் பொழுது மாய்மாலம், இரண்டாவதாக அவர்களை குறித்து பார்க்கும் பொழுது மாம்சீகம். மாம்சீகம், இச்சை, கவச்சியஸ்னஸ், லஸ்ட் என்று சொல்லி வேதத்தில் படிக்கிறோம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிற்று என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. பண ஆசை அவர்களுக்குள்ளாக இருந்தது, இச்சை அவர்களுக்குள்ளே குடிகொண்டிருந்தது. கூளை இச்சித்தான் ஏசா, கூளை இச்சித்ததினாலே பிறப்புரிமையே இழந்து போனான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அந்நியர்களுடைய பொருட்களை இச்சித்தான் ஆகான், வாழ்க்கை இழந்து போனான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். 30 வெள்ளிக்காசுகளை இச்சித்தான் யூதாஸ், வாழ்க்கை இழந்து போனான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இச்சை, இச்சைனா என்ன அர்த்தம் ஐயா? ஆண்டவருடைய சித்தத்திற்கு அப்பாற்பட்ட ஆசை இச்சை எனப்படும். Any desire which is out of God's will is lust, covetousness. இச்சைக்கு விலகி வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் இடறல், மற்றவர்களுக்கு ஒரு இடறல், அடுத்த விசுவாசிகளுக்கு இடறல். உயிரோடு இருந்திருந்தால் அவர்களும் இதே பாவங்களிலே தொடர்ந்து ஈடுபட்டிருப்பார்களே. அடுத்தவர்களுக்கு இடரலாய் இருக்கிறவர்கள் அவர்கள் கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தில் ஆழ்த்தி போடுவது அவர்களுக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னாரே. ஆக வேதத்திலிருந்து நாம் பார்க்கக்கூடியது என்ன? முதலாவதாக இச்சை விட்டு விலகி இடறல்களாக இருக்காமல் மற்றவர்களுக்கு முன்பாக ஏணிகளாக ஏந்துதற்குரிய கற்களாக வாழ வேண்டியது நம்முடைய கடமை. மூன்றாவதாக அவர்களை குறித்து பார்க்கும் பொழுது முதலாவதாக மாய்மாலம், இரண்டாவதாக மாம்சீகம், மூன்றாவதாக மனக்கடினம்.
மன கடினம். இவ்வளவுக்கு தானா விற்றாய் என்று கேட்டால் உள்ளதை சொல்ல வேண்டுமே. பேதுரு எங்கே கண்டுபிடிக்க போகிறான்? மீன்படவன் தானே, படிப்பறியாதவன் தானே, அவனுக்கு எங்கே தெரியும்? மன கடினம். மனைவி வந்தாள், அவளிடத்தில் அதே கேள்விகள் கேட்கப்பட்டன, அவளும் பொய் சொன்னாள் என்று நாம் வேதத்திலே வாசித்தோம். அவளும் இருதயத்தை கடினப்படுத்தினாள். கண்டுபிடிக்கப்பட்டது அவர்களுடைய பாவங்கள். என்ன சொல்லியிருக்கணும்? அப்போ சாரி, இனி இப்படி செய்ய மாட்டோம் என்று சொல்லியிருக்கணும். சொல்லலையே. எங்களை இப்போ மன்னிச்சிருங்க, இந்த ஒரு தடவையாவது மன்னிச்சிருங்க என்று சொல்லியிருக்கணும். சொல்லலையே. ஆண்டவருடைய கிருபைக்கு தங்களுடைய ஒப்பு கொடுக்கல, சாரி சொல்லல, மன்னிப்பு கேட்கல, மனம் திரும்பல, இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். இருதயத்தை கடினப்படுத்தி வாழ்கிறவர்கள் சகாயமின்றி சடுதியிலே நாசமடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறதே. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டோம். தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியிலே நாசமடைவான். அந்த நாசம் அவர்களுக்கு ஏற்பட்டது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். யாத்ராகமம் 7ஆம் அதிகாரம், 8ஆம் அதிகாரம், 9ஆம் அதிகாரத்திலே பார்வோனுடைய இருதயத்தின் கடினங்கள் மூன்று விதமாக விளக்கப்படுகின்றன. யாத்ராகமம் 7ஆம் அதிகாரத்திலே பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டது. 8ஆம் அதிகாரத்திலே பார்வோன் தன் இருதயத்தை கடினப்படுத்தினான். 9ஆம் அதிகாரத்திலே பார்வோனுடைய இருதயத்தை கர்த்தர் கடினப்படுத்தினார். கடினப்பட்ட இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்தில் கொண்டு வந்து, ஆண்டவரே என் இருதயத்தை நொறுக்கும் உருக்கும் திரும்ப வனையும் என்று சொல்வதற்கு பதிலாக அதை மீண்டும் கடினப்படுத்தி கொண்டே இருந்தால் பின்னர் கர்த்தரை கடினப்படுத்தி விடுவார். திரும்ப போக்கு சொல்ல இடமில்லை, போக்கே இல்லை. அதோடு முடியும், அதோடு வாழ்க்கை இறுதியாகும். அப்போ என்ன ஆகும்? மரணம். பாவத்தின் சம்பளம் மரணமாயிற்றே. மாய்மாலம், மாம்சீகம், மனக்கடினம், மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம். சுருண்டு விழுந்து செத்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். சாவு மணி அடிப்பதற்கு நேரமில்லை, ஒரு அடக்க ஆராதனை நடத்துவதற்கு நேரமில்லை, இப்படி மரித்து போனார்கள் என்று அறிவிப்பு கொடுக்க கூட நேரமில்லை. அவனுடைய மனைவி 3 மணி நேரம் கழித்து ஒன்றும் தெரியாமல் அல்லவா, ஒன்றும் கேள்விப்படாமல் அல்லவா உள்ளே வந்தாள். சடிதி மரணம், பயங்கரமான மரணம். ஏற்கனவே நான் சொன்னது போல அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே ரட்சிப்பு, அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்திலே பட்சிப்பு. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே தேவன் அன்பாகவே இருக்கிறார். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்திலே தேவன் பட்சிக்கிற அக்கினியாகவே இருக்கிறார். எப்படி இப்படி நடக்கிறது இங்கே வேதத்திலே? யூதாஸ்காரியோத்துடைய வாழ்க்கையிலே இப்படித்தான் பார்க்கிறோம். முதலாவதாக அவனுடைய வாழ்க்கையிலே மாய்மாலம் என்ன செய்தான்? ரபி வாழ்க முத்தமிட்டானே, அது என்னது?
மாய்மாலம். இரண்டாவதாக அவனுடைய வாழ்க்கையில காணப்பட்டது மாம்சீகம். 30 வெள்ளிக்காசுகளை இச்சித்து எடுத்துக்கொண்டானே. மூன்றாவது அவனுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது மனக்கடினம். சிலுவை மரத்தை பார்க்கவில்லை, தூக்கு மரத்தை பார்த்தான். நான்காவதாக மரணம், தற்கொலை, செத்து போனானே. ஏறக்குறைய யூதாஸ் காரியத்தும் இந்த தம்பதியும் ஒன்று என்று சொல்லி வேதத்திலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். தேவனுடைய நியாயத்தீர்ப்பு திருச்சபையில் ஆரம்பிக்கிறது. திருச்சபை மக்களாகிய நீங்கள் ஜாக்கிரதையாக எச்சரிப்போடு வாழ வேண்டியது உங்களுடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அனனியா சப்பீராளைப் போல வாழக்கூடாது, ஆதாம் ஏவாளைப் போல வாழக்கூடாது. இன்னொரு தம்பதியை குறித்து வர நாட்களில் நாம் சிந்திப்போம். ஆக்கிலா பிரிஸ்கில்லாள் அவர்களைப் போல வாழ வேண்டும். அதுவரை பொறுத்திருங்களேன். எனவே இப்பொழுது இன்றைக்கு கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும், எங்களுடைய வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியிலே எங்களை வழிநடத்தினீர், அதற்காக ஸ்தோத்திரம் சுவாமி. எச்சரிப்பான ஒரு செய்தியை எங்கள் இருதயங்களுக்கு ஏற்ப நீர் கொடுத்தீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தேவனாகிய நீர் பாசமுள்ள அன்பின் தெய்வம். அதே வேளையிலே பட்சிக்கிற அக்கினி, அக்கினிக்கு நாங்கள் இரையாகாமல் உம்முடைய அன்புக்கு அடிபணிந்து உமக்கு எங்களுடைய ஜீவித்தை அர்ப்பணித்து உமக்கு மகிமையாக நாங்கள் வாழத்தக்கதாக தேவரீர் எங்களுக்கு கிருபை செய்யும். இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள்ளே பிரவேசிப்பேன், அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவன் என்னோடு போஜனம் பண்ணுவான் என்று சொன்னீரே ஆண்டவரே. வாசற்படியிலே நின்று தட்டும் ஆண்டவரே, எங்களுக்குள்ளே வாசம் பண்ணி எங்களை ஆட்சி செய்து ஆசீர்வதித்து உம்முடைய பரிசுத்த பாத்திரங்களாக எங்கள் திருச்சபையிலே நீர் எங்களை பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.